வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சின்ன மருமகள். கதைக்குள்ள போலாமா? பாட்டி, அந்த பாக்க இப்படி கொடுங்க, நான் இடிச்சு தரேன் என்று 85 வயது பாக்கியம் பாட்டியின் அருகில் வந்து அமர்ந்தாள் பானுமதி. அவளை அன்பு நிறைந்த கண்களுடன் பார்த்த பாட்டி, இருக்கட்டுண்டி என் கண்ணு, இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ற, ஒரு 5 நிமிஷம் எங்கேயாவது அப்படி அசந்து உக்காரியா? நான் நாள் பூரா இந்த திண்ணையிலேயே கதின்னு உக்காந்து இருக்கிறவ, இந்த வேலையும் செய்யலனா எப்படி? நான் செய்யறேன், இந்த ஒன்னாவது என்ன செய்ய விடு என்றாள் தனது பொக்கை வாயில் வெற்றிலையை திணித்து கொண்டு. சரி, வெத்தலைய போடுங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி தண்ணி வைக்கிறேன் என்று சிரித்து கொண்டே எழுந்து உள்ளே சென்றாள் பானுமதி. அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த பாட்டி பெருமூச்சு விட்டாள். நல்ல குணமான பொண்ணு, இவளை பார்த்தா கையெடுத்து கும்பலாம் போல என்ன அழகு. ஆனா இவளை எப்ப பாரு என் மருமக ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறா. இவ குணம் யாருக்கு வரும்? ஆனா அது தெரியாது என் மருமகளுக்கு. அந்த பெரிய மருமக தான் அவளுக்கு ஒஸ்தி. அவளும் நல்ல பொண்ணுதான், நல்லா கலகலன்னு பேசுவா. ஆனாலும் கூடவே இருந்து பாக்குறது இவதான். அவ எங்கேயோ அமெரிக்கால உக்காந்துகிட்டு இருக்கா. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எட்டி பாக்குறது. என்னவோ நாளன்னைக்கு வராங்களாமே, வீடே பரபரப்பா இல்ல இருக்கு. இனி உங்க யாரையும் கையில பிடிக்க முடியாது என்று பாக்கு இடித்து கொண்டிருந்தாள் பாட்டி. மதுராந்தகம் மெயின் ரோடில் கோமதியின் வீடு. கோமதிக்கு 2 பிள்ளைகள், 2 பெண்கள். மூத்த மகன் ராஜு இன்ஜினியர். அவன் மனைவி காயத்ரி சென்னையில் இருந்து வந்தவள். நாகரீக மங்கை, கலகலப்பாக அனைவரிடமும் பழகும் குணம். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். அவர்களிடம் ஆங்கிலத்திலேயே பேசிக் கொண்டிருப்பாள். வீட்டிற்கு மூத்த மருமகள் என்ற பார்வையிலும் அனைவரிடமும் அக்கறையாகவும் கலகலப்பாகவும் பேசுவதால் தலைகணம் இல்லாத பெண் என்றும் பெயர் எடுத்து தனது மாமியாரின் இதயத்தில் ஒரு நல்ல இடத்தை சம்பாதித்து கொண்டாள். திருமணமாகி வந்த ஒரே வருடத்தில் தனது கணவனுக்கு அமெரிக்காவில் வேலை கிடைக்க அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார்கள். மூத்த பெண்ணை திண்டிவனத்தில் கட்டி கொடுத்தனர். இளையவள் காலேஜில் ஃபைனல் இயர் பிகாம். அவளுக்கும் வரன் தேடிக் கொண்டிருந்தனர். இரண்டாவது மகன் சேகர் நல்ல உழைப்பாளி. பக்கத்தில் இருக்கும் மில்லில் சூப்பர்வைசர். அவனது மனைவி தான் பானுமதி. அவள் உசிலம்பட்டியிலிருந்து வந்த பெண் என்பதால் மண்மனம் மாறாமல் வளர்ந்த பெண்ணாக இருந்தாள். தூக்கி கட்டிய புடவை, இடுப்பளவு பின்னல், நெற்றியில் பெரிய பொட்டு, பார்க்க லட்சணமாக இருந்தாள். ஆனால் கோமதி அவளை பெரிய மருமகளைப் போல் புடவையை இறக்கி கட்டு, சிறிய பொட்டாக வைத்துக்கொள், அனைவரிடமும் கலகலப்பாக பேசு என்று கூறிக்கொண்டே இருப்பாள். பானுமதி சரி சரி என்று தலையை ஆட்டினாலும் அவள் பழக்கம் சட்டென மாறவில்லை.
ஆனால் வேலையில் சுட்டி. ஒரு நிமிடம் கூட ஓய்வில்லாமல் வீட்டில் யார் யாருக்கு எது தேவை என்பதை புரிந்து கொண்டு செய்பவள். தனது வீடு தனது ஆட்கள் என்று அவள் உழைப்பதால் அனைவரும் அவள் சேவையை நன்கு பயன்படுத்தி கொண்டனர். கணவனை கண்டால் பயந்து நடுங்கும் சுபாவம். அதனால் தனக்கு ஏதாவது தேவை என்றால் கூட அவனிடம் கேட்பதில்லை. தனக்கு தேவையானது அனைத்தும் கேட்கும் முன்னரே சரியாக கிடைத்து விடுவதால் மனைவியின் மீது அவனுக்கும் பெரிதாக அக்கறையும் இல்லை. அண்ணனும் வெளிநாடு செல்ல வீட்டில் அனைத்து பொறுப்புகளும் தன்னுடைய தலையில்தான் என்று உழைத்துக் கொண்டிருந்தான். ஒரு வருடம் முன்பு பானுமதி தனது பெரிய நாத்தனாரின் பிரசவத்திற்கு பணம் தேவைப்படுகிறது என்று தனது கணவன் கூறியதும் ஒன்றும் பேசாமல் தனது வளையலை கழட்டி கொடுத்தாள். அதற்கு 2 வருடங்களுக்கு முன்பு இளைய நாத்தனார் காலேஜ் சேர்வதற்கு தனது 3 சவரன் செயினை கொடுத்தாள். இதெல்லாம் எப்பொழுது கைக்கு வரும் என்று கூட அவள் ஒரு வார்த்தை கேட்டதில்லை. அவள் கணவனும் அவளுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று கூட நினைப்பதில்லை. இதில் தனது 2 பிள்ளைகளையும் நன்றாக வளர்த்து வந்தாள். அன்று பானுமதி மிகவும் சோர்வாக இருந்தாள். பானுமதி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? நானும் தான் பாக்குறேன், ஒரு மாசமா சோர்ந்து சோர்ந்து உக்கார்ற, என்ன என்று கேட்டுக்கொண்டு கோமதி அவள் அருகில் வந்தாள். ஒண்ணுமில்லாத்த, அப்பப்ப வயிறு வலி வருது, வேற ஒண்ணும் இல்ல. அப்படி கொஞ்ச நேரம் உக்காந்தா சரியாகிடும். என்ன அடிக்கடி வயிறு வலிக்குதா? என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு? பேசாம டாக்டர் கிட்ட போய் பாரு. நான் சின்னவன் வந்ததும் சொல்றேன், போயிட்டு வந்துடு. இதெல்லாம் உடனே பார்க்கணும். அத்த, இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னும் 2 நாள்ல அக்கா மாமா எல்லாம் வராங்க. அவங்களுக்காக பலகாரம் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் அவங்க ஊருக்கு போனதும் பாத்துக்கலாம் என்று பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பித்தாள் பானுமதி. அன்று மாலை சேகர் வந்ததும் பானுமதியை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்ல கோமதி கூறினாள். பானுமதியிடம் வந்த சேகர், ஏன் பானு என்னாச்சு? அப்பப்ப சோர்ந்து உக்காந்துடுறியா? வயிறு வலி வருதுன்னு சொன்னியா? அம்மா சொன்னாங்க. உடம்பு முடியலன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே என்று அவன் கேட்டதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் தானா சரியாயிடும், அத்தை தான் பயப்படுறாங்க என்றாள் பானுமதி. சரி சரி, இருந்தாலும் நாம டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துடுவோம் வா என்று அவளை அழைத்துச் சென்றான் சேகர். அவளை பரிசோதித்த டாக்டர் அவளுக்கு கர்ப்பப்பையில் கட்டியிருப்பதாகவும் இதனால் சீக்கிரமாக கர்ப்பப்பையை அகற்றினால்தான் நல்லது என்றும் கூறினார். என்னங்க, எல்லாரும் இன்னும் 2 நாள்ல வரப்போறாங்க. இப்போ போய் நான் ஆஸ்பத்திரியில படுத்தா எப்படி சொல்லுங்க? அத்தை தனியா சமாளிக்க முடியாது. அதனால அவங்கெல்லாம் வந்துட்டு போகட்டும், அப்புறமா பாத்துக்கலாம் என்றாள் பானுமதி. இருந்தாலும் உனக்கு வலி இருக்குமே பானுமதி, சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணாதான் நல்லதுன்னு டாக்டர் சொன்னாரே என்று தயங்கினான் சேகர். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுதான் வலி வந்தா போட்டுக்க சொல்லி மருந்து கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் என்ன, நான் பாத்துக்கிறேன், வாங்க போலாம், எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு. அத்தை கிட்ட இத பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம், அவங்க போனதும் பேசிக்கலாம் என்றாள் பானுமதி.
சேகர் அமைதியாக சென்றான். தனது பெரிய அண்ணன் அமெரிக்காவில் இருந்து வருகிறான் என்றதும் பெரிய நாத்தனார் ஊரில் இருந்து குடும்பத்துடன் வந்து இறங்கினாள். பானுமதிக்கு வேலை பளு கூடியது. நாத்தனார் ஏதாவது செய்ய வந்தாலும், எதுக்குடி நீ ஏன் அங்க உன் குடும்பத்தை பாத்துக்கிட்டு குழந்தைய பாத்துக்கிட்டு வேலை சரியா இருக்கும், இங்கேயும் வந்து உழைக்கணுமா என்று மாமியார் தடுத்து விடவே பானுமதியும், ஆமா கீதா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, பாவம் சின்ன குழந்தைய வச்சுட்டு வேலை சரியா இருக்கும், நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு குழந்தைக்கு பால் காய்ச்ச உள்ளே போனாள். இதற்குள் வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. கோமதி வாசலுக்கு ஓடினாள். தனது மூத்த மகனை பார்த்ததும் கட்டி அணைத்தாள். மருமகள் பேர பிள்ளைகளை அணைத்தபடி உள்ளே அழைத்து வந்தாள். சேகர் வாங்கி வந்த கூல்ட்ரிங்க்ஸை அனைவருக்கும் எடுத்து வந்து கொடுத்தாள் பானுமதி. என்ன பானுமதி, இன்னும் நீ மாறலையா என்று அவளை பார்த்து சிரித்தாள் காயத்ரி. அண்ணி எப்போ அப்படியேதான் இருப்பாங்க என்று சிறிய நாத்தனார் கூற அனைவரும் சிரித்தனர். பானுமதியும் சிரித்துவிட்டு உள்ளே சென்றாள். என்ன சேகர், எப்படி இருக்கீங்க? ஆமா, பானுமதியே இப்படி அழைச்சிருக்கா என்று விசாரித்தாள் காயத்ரி. அவளுக்கு என்று அவன் கூறுவதற்குள், எங்க ஒழுங்கா சாப்பிட்டாதானே, வேலை வேலைன்னு சரியா சாப்பிடறது இல்ல, நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்டாதானே, சின்ன குழந்தையா ஊட்டி விட என்றாள் கோமதி. பாட்டி எப்படி இருக்கீங்க என்று பரிமளம் பாட்டியிடம் சென்றாள் காயத்ரி. நான் நல்லா இருக்கேன், வயச போட்டுக்கிட்டு அந்த ஆண்டவன் எப்ப என்ன கூப்பிடுவான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்று பொக்கே வாயால் சிரித்தாள் பாட்டி. உங்களுக்கு என்ன இதுக்குள்ள அவசரம், உங்க சின்ன பேத்தி கல்யாணத்தை பார்க்க வேண்டாமா என்றாள் காயத்ரி. இதற்குள் சின்ன நாத்தனார் அவள் அருகில் வர, என்ன ரேகா, ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அடுத்த வருஷம் உனக்கும் கல்யாணம் பண்ணிடணும்னு உங்க அண்ணா சொல்லிட்டு இருக்காரு. ரேகா முகத்தில் வெட்கம் பொங்க, அண்ணி உங்களுக்கு வேற வேலை இல்ல என்று உள்ளே ஓடினாள் ரேகா. பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் கலகலப்பாக பேசுகிறாள். நீ கொடுத்த வைத்தவள்தான் கோமதி என்று அக்கம் பக்கத்தினர் கோமதியை புகழ தனது மூத்த மருமகளை பார்த்து பூரித்தாள் கோமதி. இதற்குள் அனைவருக்கும் உணவு பரிமாறினாள் பானுமதி. சப்பு கொட்டி கொண்டு அனைவரும் சாப்பிட, என்ன பானுமதி இவ்வளவு ஐட்டம் செஞ்சு அசத்தி இருக்கிற, ரொம்ப நல்லா இருக்கு என்று கூறினான் ரவி. ஆமாங்க, பாவம் பானுமதிக்கு தான் வேலை என்ற காயத்ரியை பார்த்து, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் ஒரு வேலையா என்றாள் பானுமதி. சாப்பிட்டு முடித்ததும் அனைவருக்கும் வாங்கி வந்த பரிசுகளை எடுத்து கொடுத்தாள் காயத்ரி. அனைவருடைய முகத்திலும் புன்னகை தவழ்ந்தது. மேலும் காயத்ரியை பாராட்டி தள்ளி கொண்டிருந்தனர்.
எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு வேலைகளை முடித்து கொண்டு வந்த பானுமதியை அருகில் அழைத்தாள் காயத்ரி. நான் உனக்கு அங்கிருந்து எந்த கிஃப்டும் வாங்கிட்டு வரல, ஆனா இங்க வந்து ஆர்டர் கொடுத்திருக்கோம், அநேகமா நாளைக்கு அது வந்துடும் என்றாள் காயத்ரி. மறுநாள் காலை வாசலில் வந்து ஒரு டெம்போ நின்றது. அதிலிருந்து ஒரு பெரிய அட்டை பெட்டியினை இறக்கி இரண்டு ஆட்கள் உள்ளே வைத்து விட்டு சென்றனர். அனைவரும் அதை ஆவலாக பார்க்க உள்ளிருந்து சிரித்து கொண்டே வெளியே வந்தாள் காயத்ரி. இது வாஷிங் மிஷின் பானுமதி, இது உனக்கான கிஃப்ட். உனக்கு இனிமே துணி துவைக்கிற கஷ்டம் இருக்காது. அதனால தான் இவரை ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு வாரம் முன்னாடியே நாங்க இதை வாங்கி வைக்க சொல்லிட்டோம். பானுமதி முகத்தில் மிகவும் மகிழ்ச்சி. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, இனிமே துணி துவைக்கிற வேலை எனக்கு மிச்சம் என்று மிகவும் பூரித்து போனாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பாட்டி, என்னடி இவ எல்லாருக்கும் நகை சென்ட்டு பாட்டிலு துணிங்கன்னு அவங்க அவங்க தேவைக்கு பரிசை வாங்கி கொடுத்துட்டு பாவம் அந்த வாய் செத்த பூச்சிக்கு மட்டும் இந்த துணி துவைக்கிற மிஷினை கொடுத்துருக்கா. அவங்க அவங்க துணிய அவங்களே அலசி போட்டுக்கிட்டா இந்த மிஷினுக்கு இங்க என்ன வேலை கிடக்கு? அவ ஒரு இளிச்ச வாயின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவளை நல்லா தான் ஏமாத்துறாங்க. பாவம் அந்த அசடம் எப்படி பூரிச்சு போகுது என்று வெற்றிலையை வாயில் போட்டாள் பாட்டி. பானுமதிக்கு ஒரு வாரமாக வேலை சரியாக இருந்தது. பிள்ளைகள் பாட்டி வீட்டிற்கு செல்ல வேண்டும் என அடம் பிடிக்கவே நால்வரும் சென்னைக்கு கிளம்பினர். அவர்களுக்கு கண்ணீருடன் விடை கொடுத்தனர் அனைவரும். அவர்கள் சென்றதும் அவர்கள் புராணத்தையே பாடிக்கொண்டிருந்தனர் அங்கிருந்த அனைவரும். மறுநாள் காலை கோமதி எழுந்து வெளியே வந்தாள். வீட்டில் எந்த வேலையும் நடந்ததாக தெரியவில்லை. கிச்சனுக்கு சென்று பார்த்தாள். அங்கே பானுமதியை காணவில்லை. உள்ளே சென்று அவர்கள் அறையை எட்டி பார்த்தாள். அங்கேயும் அவளை காணவில்லை. தோட்டத்து கதவு திறந்திருந்தது. அங்கு சென்று பார்த்த கோமதி சேகர் என கத்தினாள். அனைவரும் அலறி அடித்து ஓடி வந்தனர். கிணத்தடியில் பானுமதி மயங்கி விழுந்து கிடக்க கோமதி அவளை மடியில் எடுத்து போட்டுக்கொண்டு அலறினாள். ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. பானுமதிக்கு அன்றே ஆபரேஷன் நடந்தது. வீட்டில் கோமதி அனைவருக்கும் சாப்பாடு செய்துவிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கும் சேகருக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு சென்றாள். ஆபரேஷன் முடிந்து பானுமதி மயக்கத்தில் இருந்தாள். சேகர், என்னடா இது? அவளுக்கு ஆபரேஷன் பண்ணனு எதுக்குடா என்கிட்ட சொல்லவே இல்ல? அம்மா, பானுமதி தான் அண்ணா அண்ணி பசங்கெல்லாம் வராங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டா அத்தை தனியா திண்டாடிடுவாங்க, அதனால அவங்க வந்துட்டு போனதும் சொல்லிக்கலாம், இப்ப எதுவும் சொல்ல வேண்டான்னு சொன்னான் என்றான் கண்கள் கலங்க. கோமதி அமைதியாக எழுந்து சென்று ஐசியூவில் இருந்த தனது மருமகளை எட்டி பார்த்தாள். அவள் சுய நினைவு இல்லாமல் அமைதியாக படுத்திருந்தாள்.
இவ இப்படி தூங்கி இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து 4 நாள் எல்லார்கிட்டயும் கலகலன்னு பேசிட்டு போற மருமகளை தான் நான் மெச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ எனக்காக எதுவுமே செஞ்சதில்ல. ஆனா என் கூடவே இருந்துகிட்டு என்ன ஒரு வேலையும் செய்ய விடாம உடம்பு முடியாதப்பவும் எனக்காகவே யோசிச்ச என் சின்ன மருமகளோட அருமை எனக்கு தெரியாம போச்சு. தூரத்துல இருக்கிற கடல் தண்ணிய பார்த்து வியந்தனா பக்கத்திலே இருந்து என் தாகத்தை தீர்த்துட்டு இருந்த கிணத்து தண்ணிய மதிக்காம போயிட்டேன். இவளை ஒரு நாளாவது உட்கார வச்சு நான் சாப்பாடு போட்டிருப்பனா, இல்ல என் கையால தான் சமைச்சு போட்டிருப்பனா? ஆனா இந்த அப்பாவி என் காலையே பூனை மாதிரி சுத்தி சுத்தி வந்தா. இவளை ஒரு பொருட்டாவே நான் நினைக்கல. ஆனா இன்னைக்கு இவ படுத்ததும் அந்த வீடு களையே இழந்துடுச்சு. எதுவுமே ரொம்ப பேசலனாலும் வீட்டுல ஒவ்வொரு பொருளும் இவ பேர சொல்லுது. இவ இல்லாம அந்த வீட்டுல என்னால இருக்கவே முடியல என்று கண்கள் கலங்க பானுமதியை பார்த்து கொண்டு நின்றாள் கோமதி. அவள் மனதில் ஓடிய அதே நினைவுகள்தான் சேகரின் மனதிலும் ஓடுகிறது என்பது அவன் கண்ணீரே சொல்லிவிட்டது. 3 நாட்கள் சென்றது. வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்க அதிலிருந்து பானுமதியும் அவளை பிடித்து கொண்டு சேகரும் இறங்கினர். கோமதி ஆரத்தி எடுத்து வர பிள்ளைகள், நாத்தனார், பாட்டி என அனைவரும் வாசலுக்கு ஓடி வந்தனர். அவர்களை பார்த்ததும் பானுமதி முகம் மலர்ந்தது. கோமதி ஆரத்தி எடுத்து வாசலில் கொட்டினாள். சேகர் கைத்தாங்கலாக பானுமதியை உள்ளே அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். ரேகா ஃபேனை போட்டாள். பிள்ளைகள் அவள் அருகே வந்து அமர்ந்தனர். கோமதி அவளுக்கு பாலை காய்ச்சி எடுத்து வந்து மெதுவாக அவளை எழுப்பி தன் மார்பு மீது சாய்த்து கொண்ட அந்த பாலை ஊட்டினாள். பானுமதி கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்க தனது மாமியாரின் மடி மீது தலை வைத்து படுத்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பாட்டி கோமதி அருகில் சென்று அவள் சின்ன மருமகளின் அருமையை புரிந்து கொண்டதை எண்ணி அவள் முதுகை தட்டி கொடுத்தாள். இத்துடன் சின்ன மருமகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இடம்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.